ஏன் வாழ்கிறோம் என்று சொல்வதை விட எம்மால் பலர் வாழ்கிறார்கள் என்று வெல்வது அறியாதவனை கூட அரிமாவாக்கிறது. அப்படின்னா நம்மால பலர் வாழக்கூடிய சமயத்துல, நம்மால நல் பலர் நல்லா இருக்கக்கூடிய சமயத்துல அரிமாங்கிறது சிங்கமாக போற்றப்படக்கூடியதா இருக்கு, அரசனாக மேல உயர்த்தப்படக்கூடியதா இருக்கு. நீங்க நினைக்கலாம், இந்த உலகத்துல நான் ஏன் அவனுக்கு கொடுக்கணும், நான் ஏன் இவனுக்கு இதை கொடுக்கணும் அப்படின்னு. இங்க நீங்க எதை செய்றீங்களோ அது போற்றப்படக்கூடியது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் மேலே மேலோற்றத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கு, உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதா இருக்கு. நீங்க நினைக்கலாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் அதை செய்ய இதை செய்ய இதை இதை பண்ணாத அதை பண்ணாத, பலர் பல கட்டுக்கோப்பை சொல்லக்கூடியதா இருக்காங்க. உங்களுக்காக நான் ஒரு வார்த்தையை சொல்றேன், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் சரி, ஒரு அமைப்பை நிறுவக்கூடிய சமயத்துல அது முதல்ல தெரியாது அழகானது, பின்னாடி அது எல்லாம் ஃபுல்ஃபில் ஆக போகும்போது தான் தெரியும். வீடுங்கிறது நம்ம செங்கலை வச்சோன்னா வந்துடாது, அதற்கு பல செங்கல்கள் கூட்டமைப்பாகி அதற்கென்று பல விஷயங்கள் ஒன்றாக்கி அதற்கு பல வண்ணங்கள் பூசி நமக்கு பிடித்தது போல இந்த ரூம் இப்படி இந்த ரூம் இப்படி எல்லாம் வடிவமைத்து பின்னாடி அது வடிவமா ஃபுல்ஃபில் ஆகி வெளியே வந்து பார்க்கும்போது தான் தெரியும் அது ஒரு வீடாக தெரியாது, உங்களுடைய ஒரு அரண்மனை மாளிகையாக தெரியும். அது எப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், நீங்கள் என்ன செய்தாலும் அது இந்த உலகத்தில் ஒருபோதும் மறந்து போகாது, மறைந்து போகாது. காரணம் என்னன்னா, படிக்கிறது வேண்டாம் மறந்து போகும், எழுதுவதும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொருவருடைய மனதிலும் பல பேருடைய விஷயத்திலும் நிச்சயமாக நினைவாக இருக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க வளமுடன்.